வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னும் ஒரு சின்ன ஒரு விசேஷம். இன்று பிறந்தநாள் காணும் நாமக்கல் விஜயகாந்த் குமார் அவருடைய மகன் மெய்யரசன் அவருக்கு இன்னைக்கு birthday. Meiyarasan, many more happy returns of the day. God bless you. என் தம்பி சூரிய உங்களுக்கு சொல்லுவான். சூரி, நாமக்கல் இருக்கார் இல்லையா? நாமக்கல் விஜயகாந்த்
விஜயகாந்த் குமார் பையா.
குமார் பையா Happy birthday.
Happy day.
நல்லா இருக்க சொல்லு. ஆசீர்வாதம் பண்ணு. தலை கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணு. ஆசீர்வாதம் பண்ணு. ஆ, குட். நல்லா இரு, நல்லா இரு சொல்லு. நல்லா இரு.
கண்ணு.
நல்லா இரு, நல்லா.
நாளைக்கு.
ஆ, ஓகேண்ணா. என் தம்பி விஷ் பண்ணிட்டான், ரொம்ப சந்தோஷம். பையனை கோயிலுக்கு கூட்டின்னு போங்க, ஹாப்பியாக இருங்க. Thank you. பைண்ணா பைண்ணா பைண்ணா. சரி, பாய் சொல்லு. நாமக்கல் விஜயகாந்த் குமார் அவர் வீட்டுக்கு வர சொல்லு. நான் குமார்ண்ணா வீட்டுக்கு வாங்கண்ணா. Right, okay okay. இதுக்கப்புறம் நிறைய நம்ம நகல் நட்சத்திரங்கள், சினி ஃபீல்டில் இருக்கிற கிங் காங், அப்புறம் நிறைய பேர் விஷ் பண்ணிடுறாங்க. அந்த வீடியோ பாருங்க, நீங்களும் அவர் விஷ் பண்ணுங்க, ஓகேவா? Thank you Meiyarasan, many more happy returns of day.
எல்லாருக்கும் வணக்கம். கிங்காங் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நபருக்கு வந்து பிறந்தநாள். என்னுடைய இனிய நண்பர் கேப்டன் விஜயகாந்த் குமார் அவருடைய அன்பு மகன் மெய்யரசன் அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஆண்டவன் அருளால் நீங்கள் நலமுடன் வளமுடன் வாழ அந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் வேண்டுகிறேன். மகிழ்ச்சி.
விஜயகாந்த் குமார் அவருடைய தவ புதல்வன் மெய்யரசன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் காணுகிறார். அவர் பிறந்த நாளில் நல்ல வளம் பெற்று பல்லாண்டு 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 வாழ்க வாழ்க வாழ்கவே என வாழ்த்தி விழைகிறேன்.
வணக்கம். என்ன தம்பி ஐயாசா, எப்படி இருக்கிற? வாழ்த்துக்கள். பெரியப்பாவுடைய அன்பு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்பா என் தம்பி அப்படிங்கிறப்ப நான் உன் பெரியப்பா, உன் பெரியப்பாவோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சு வாழ்க வளமுடன், வாழ்க அண்ணா.
வணக்கம், நான் தான் நடிகர் ஜூலி பாஸ்கர் பேசுகிறேன். என்னோட நண்பர் விஜயகாந்த் குமாருடைய மகன் வி மெய்யரசன் அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவருக்கு என் சார்பாகவும் என் குடும்பத்து சார்பாகவும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். தம்பி, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
ஹாய் மெய்யரசன், இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துகள். இன்று போல் என்றும் நீண்ட நீண்ட ஆரோக்கியத்தோட நல்ல சந்தோஷமா எப்பயுமே மகிழ்ச்சியோட இருக்கணும். எல்லாம் வந்து ஆண்டவனை வேண்டிட்டு மறுபடியும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மெய்யரசன். பாய்.